ஒரு மரம் அது எவ்வளவு பெருசா எவ்வளவு உயரமா வளர்ந்தாலும் அதோட பலம் அதோட கிளைகள்லையோ இலைகள்லையோ இல்லைங்க, அதோட ஆணி வேர்ல தான் இருக்கு. அந்த வேரை மட்டும் அது மறந்துருச்சுன்னா, இல்ல அந்த வேரை யாராவது வெட்டிட்டா, அப்புறம் எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் ஒரு சின்ன காத்துக்கு கூட அது தாக்கு பிடிக்காது, சரிஞ்சு விழுந்துரும். மனுஷங்களோட வாழ்க்கையும் அப்படித்தான். நம்மளோட வேர் தான் நம்மளோட வம்சம், நம்மளோட முன்னோர்கள். அந்த வேரோட ஆசிர்வாதம் தான் நம்மளை காக்கிற குலதெய்வம். அந்த வேரை நாம மறந்துட்டா நம்ம வாழ்க்கையும் அந்த காத்துல சரிஞ்ச மரம் மாதிரி தான். பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பிடிமானம் இருக்காது. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அப்படிப்பட்ட ஒரு வேரோட கதை. ஒரு மனுஷன் எப்படி தான் ரத்தத்துக்காகவும் தான் மக்களுக்காகவும் ஒரு தெய்வமா மாறினாங்கிற கதை. இது வெறும் கதை இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட குடும்பத்திலையும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிற ஒரு நிஜம். ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கிராமம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி தார் ரோடோ கரண்ட் வசதியோ இல்லாத ஒரு காலம். ராத்திரின்னா தீப்பந்த வெளிச்சம்தான். மனுஷங்களுக்குள்ள பாசம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனா அதே அளவுக்கு பஞ்சமும் பசியும் கூட இருந்துச்சு.
அந்த கிராமத்தோட பேரு செம்மன் பாளையம். பேருக்கேத்த மாதிரி அந்த ஊர் மண்ணு அத்தனையும் செக்கச் செவேல்னு இருக்கும். மழை பெஞ்சா அந்த மண்ணுல வர்ற வாசனை இருக்கே, அடடா, அது சொர்க்கம். ஆனா அந்த சொர்க்கம் அந்த மக்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கல. தொடர்ந்து 3 வருஷம் வானம் பொய்த்து போச்சு. ஒரு சொட்டு மழை இல்லை. ஏரி, குளம், குட்டை எல்லாம் வறண்டு பூமி பாளம் பாளமா வெடிச்சு கிடக்கு. கால்நடைக குடிக்க தண்ணி இல்லாம செத்து மடியுது. மனுஷங்க கஞ்சிக்காக கையேந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரே ஒரு சுடுகாடு மாதிரி கப்சிப்புன்னு கிடக்கு. அந்த ஊர்ல ஒரு மனுஷன் இருந்தான். பேரு கருப்பன்.
ஆளு பார்க்க கருப்பா, வாட்ட சாட்டமா, மலையை உடைச்சு போட்ட மாதிரி ஒரு தேகம். ஆனா மனசு குழந்த மாதிரி எக்குதான் பியூர் தங்கம். அவருக்குன்னு இருந்தது அவரோட மனைவி வள்ளியம்மாவும் ஒரே பொண்ணு மல்லிகாவும் தான். தான் உசிரையே அவங்க ரெண்டு பேர் மேல தான் வச்சிருந்தாரு. ஊர்ல யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் முதல்ல ஆளா ஓடி போய் நிக்கிறது கருப்பனா தான் இருக்கும். அதனால ஊர் மக்களுக்கும் கருப்பண்ணா ஒரு தனி மரியாதை.
பஞ்சம் தலை விரிச்சு ஆடுன அந்த நேரத்துல கருப்பன் தன்னோட வீட்டுல இருந்த அத்தனை தானியத்தையும் ஊர் மக்களுக்காக கொடுத்துட்டாரு. தன்னோட குடும்பம் பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்ல ஒரு உசுறு கூட பசியால போகக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஆனா மனுஷனோட நல்ல மனசு மட்டும் போதுமா? காலம் கொடுமையா இருந்துச்சே.
அந்த ஊரை சேர்ந்த குறுநில மன்னன் ஒருத்தன் இருந்தான். பேரு வீரபத்ரன். அவனுக்கு மக்களின் கஷ்டத்தை பத்தி எந்த கவலையும் இல்லை. அவனுக்கு வர்ற வரி பணம் சரியா வரணும், அவ்வளவுதான். பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, மக்கள்கிட்ட ஒரு பைசா இல்லைன்னு தெரிஞ்சும் அவனோட ஆளுங்க வரி வசூலிக்க கிராமத்துக்குள்ள வந்தாங்க. வரி கொடுக்கலன்னா உங்க வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை தூக்கிட்டு போயிருவோம் அப்படின்னு மிரட்டினாங்க. ஊர் மக்கள் அழுது புலம்புனாங்க. சாமி, குடிக்க கஞ்சி இல்ல, இதுல வரிக்கு நாங்க எங்க போவோம்னு அவங்க காலில் விழுந்தாங்க. ஆனா அந்த கல் நெஞ்சக்காரங்களுக்கு இரக்கம் வரல. வரி கொடுக்காதவங்க வீட்டில் புகுந்து இருந்த கொஞ்ச நெஞ்ச பாத்திரத்தையும் ஆடு மாடுகளையும் புடிச்சிட்டு போனாங்க.
இந்த அநியாயத்தை கருப்பனால பொறுத்துக்க முடியல. அவரோட ரத்தம் கொதிச்சது. கருப்பன் நேரா அந்த வரி வசூலிக்க வந்த ஆளுங்களை வழிமறிச்சு நின்னாரு. அவரோட அந்த ராட்சச உருவத்தை பார்த்து ஒரு நிமிஷம் அவங்களே ஆடி போயிட்டாங்க. ஏய் நில்லுங்கடா அப்படின்னு கருப்பன் சிங்கம் மாதிரி கர்ஜிச்சாரு. மக்க வயிறு காஞ்சு கிடக்குது, நீங்க வந்து இப்படி அநியாயம் பண்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? வந்தவன்ல தலைவனா இருந்தவன் திமிரா சிரிச்சான். ஓ, நீதான் இந்த கூட்டத்துக்கு தலைவனா? அரசருக்கு எதிரா பேச உனக்கு எவ்வளவு தைரியம்? மரியாதையா வழிய விடு, இல்ல உன் தலையை எடுத்துட்டு தான் போவேன்.
கருப்பன் கொஞ்சம் கூட அசரல. என் உசுறு போனாலும் பரவாயில்லடா, என் கண் முன்னாடி என் ஊர் மக்கள் ஒருத்தர் கூட கஷ்டப்படக்கூடாது. முதல்ல நீங்க புடிச்சிட்டு போற இந்த ஆடு மாடுகளை எல்லாம் அவுத்து விடுங்க. முத்தி போச்சு. கருப்பன் ஒத்த ஆளா நின்னு அந்த 10 பேரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. அவங்க பயந்து ஓடி போய் மன்னன் வீரபத்ரன் கிட்ட விஷயத்த சொன்னாங்க. வீரபத்ரனுக்கு கோபம் தலை கேறிடுச்சு. ஒரு சாதாரண கிராமத்து ஆளுக்கு இவ்வளவு திமிரா? அவனை உயிரோட என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கடான்னு கட்டளையிட்டான்.
மறுநாள் 100 படை வீரர்களோட வீரபத்திரனே செம்மண் பாளையத்துக்குள்ள நுழைஞ்சான். ஊரே பயத்துல நடுங்குச்சு. ஆனா கருப்பன் மட்டும் நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு அவ முன்னாடி போய் நின்னாரு.
வீரபத்திரன் குதிரையில இருந்து இறங்கி கருப்பனை மேலும் கீழும் பார்த்தான். நீதானா அந்த கருப்பன்? என் ஆளுகளையே அடிச்சு விரட்டுற அளவுக்கு உனக்கு கொழுப்பு அதிகமாயிருச்சு போல. கருப்பன் அமைதியா சொன்னாரு, அரசே, நான் உங்களுக்கோ உங்க ஆட்சிக்கோ எதிரானவன் இல்ல. ஆனா பசியால வாடுற இந்த மக்கள் மேல நீங்க காட்டுற கொடுமைக்கு தான் எதிரானவன். வானம் பொய்த்து போச்சு, பூமி காஞ்சு போச்சு. இந்த நேரத்துல நீங்க தான் இவங்களுக்கு அப்பனா இருந்து காப்பாத்தணும். அதை விட்டுட்டு இவங்களோட ரத்தத்தை உறிஞ்சுறது எந்த விதத்துல நியாயம்?
கருப்பனோட அந்த கேள்வியில இருந்த நியாயம் வீரபத்ரனோட கோபத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. நியாயத்தை பத்தி நீ எனக்கு பாடம் எடுக்கிறியா? என் மக்களை நான் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். உன்ன மாதிரி ஒருத்தன் குறுக்க பேசுனா அவனோட நாக்கு அறுபடும் அப்படின்னு கத்துனான். என் நாக்கு அறுத்தலாம் அரசே, ஆனா அதுல இருந்து வந்த சத்தியத்தை உங்களால ஒன்னும் பண்ண முடியாது. இந்த மக்கள் படுற கஷ்டத்துக்கு நீங்க தான் காரணம். இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
கருப்பனோட இந்த துணிச்சல் ஊர் மக்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு. அவங்க ஒவ்வொருத்தரா கருப்பனுக்கு பின்னாடி வந்து நிக்க ஆரம்பிச்சாங்க. இத பார்த்த வீரபத்ரனுக்கு இன்னும் ஆத்திரம். இவனை இப்படியே விட்டா நம்ம ஆட்சிக்கு ஆபத்துன்னு முடிவு பண்ணான். ஆனா அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி கருப்பனை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால ஒரு நரித்தனமான திட்டம் போட்டான். அவன் திடீர்னு சிரிச்சான். கருப்பா, உன் வீரத்தையும் மக்கள் மேல நீ வச்சிருக்கிற பாசத்தையும் நான் மெச்சிக்கிறேன். நீ சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. சரி, இந்த வருஷம் உங்க ஊர் மக்களுக்கு நான் வரி விலக்கு அளிக்கிறேன். அது மட்டும் இல்ல, என் அரண்மனையிலிருந்து உங்களுக்கு தேவையான தானியத்தையும் அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதுக்கு நீ எனக்காக ஒரு உதவி பண்ணணும்.
ஊர் மக்களுக்கு சந்தோஷம் தாங்கல. கருப்பனுக்கும் ஆச்சரியம். இவ்வளவு கொடுமையான மன்னன் திடீர்னு எப்படி மாறினான்னு ஒரு சின்ன சந்தேகம் மனசுல ஓடுச்சு. இருந்தாலும் ஊர் மக்களோட பசி போகுதேன்னு சந்தோஷப்பட்டாரு. சொல்லுங்க அரசே, என் மக்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயார். வீரபத்ரன் சொன்னான். நம்ம நாட்டோட வடக்கு எல்லையில அடர்ந்த காட்டுக்குள்ள கொள்ளக்காரங்க கூட்டம் ஒன்று தங்கியிருக்கு. அவங்களால நம்ம வியாபாரிகளுக்கு ரொம்ப தொந்தரவு. நீ ரொம்ப வீரனா இருக்கிறதால நீ தனியா போய் அவங்க தலைவனை மட்டும் தீர்த்து கட்டிட்டு வந்தா போதும். உனக்கு இந்த உதவியை செய்ய முடியுமா?
கருப்பன் ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு அவரோட மனசு சொல்லுச்சு. ஆனா ஊர் மக்களோட பசிய போக்குறதுக்காக தான் உயிரையும் பணயம் வைக்க தயாரா இருந்தாரு. சரி அரசே, நான் போறேன். என் ஊர் மக்களுக்கு நீங்க கொடுத்த வாக்க மட்டும் காப்பாத்துங்க.
ஊர் மக்கள் எல்லாரும் தடுத்தாங்க. வேண்டாம் கருப்பா, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு, நீ போகாத அப்படின்னு அழுதாங்க. அவரோட மனைவி வள்ளியம்மா அவரோட காலை புடிச்சுக்கிட்டு, என்னங்க, என்னையும் நம்ம புள்ளையையும் விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு கதர்னாங்க.
கருப்ப மனசு கலங்குச்சு. தாம் பொண்ணு மல்லிகாவோட முகத்தை பார்த்தாரு. அந்த பிஞ்சு முகத்துல இருந்த பசி வாட்டம் அவரோட மனச வாள் மாதிரி அறுத்தது. அவர் தம் மனைவியை தேற்றி, வள்ளி, நான் போய்தான் ஆகணும். இது எனக்காக இல்ல, நம்ம பொண்ணுக்காக, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்காகவும். நான் நிச்சயம் ஜெயிச்சு திரும்பி வருவேன். என் தெய்வம் என்னை கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இடுப்புல ஒரு நீளமான வாளை மட்டும் சொருகிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள ஒத்த ஆளா நடந்தாரு. ஊரே கண்ணீரோட அவரை வழி அனுப்பி வச்சது.
கருப்பன் காட்டுக்குள்ள போனது ஒரு நம்பிக்கையில. ஆனா அவரை நம்ப வச்சு கழுத்தறுக்க காத்திருந்தான் அந்த வீரபத்ரன். அவனோட திட்டம் வேற. கருப்பனை கொள்ளக்காரங்க கிட்ட அனுப்புறது அவனை அங்கேயே சாகடிக்கிறதுக்கு தான். கொள்ளக்காரங்க தலைவனும் வீரபத்ரனும் ரகசிய கூட்டாளிகள். கருப்பன் போனதுக்கு பிறகு வீரபத்ரன் ஊர் மக்களுக்கு தானியம் அனுப்புறேன்னு சொன்ன வாக்க மறந்தான். அது மட்டும் இல்லாம முன்ன இருந்ததை விட அதிகமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். கருப்பன் இல்லாத தைரியத்துல ஊருக்குள்ள புகுந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சாங்க அவனோட வீரர்கள்.
காட்டுக்குள்ள போன கருப்பனுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சது. அங்கே கொள்ளையர்கள் யாரும் இல்ல. அது ஒரு பொய், அது ஒரு சூழ்ச்சி பொறி. வீரபத்ரன் தன்னை கொலை செய்யத்தான் இங்கே அனுப்பியிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இப்ப திரும்பி போய் என்ன பண்றது? ஊர்ல தன் குடும்பமும் மக்களும் அரசனோட கையில சிக்கியிருக்காங்களேன்னு நினைச்சு துடிச்சாரு. அவர் திரும்பி ஊரை நோக்கி ஓடி வர ஆரம்பிக்கும்போது வீரபத்ரன் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருந்த 100 வீரர்கள் அவரை காட்டுக்குள்ளேயே வழிமறிச்சாங்க. ஒத்த ஆளா நின்னு 100 பேருக்கிட்டையும் சண்டை போட்டாரு கருப்ப. ஒரு புயல் மாதிரி சுழன்று சுழன்று சண்டையிட்டாரு. புலி மாதிரி பாஞ்சாரு. அவரோட வீரத்துக்கு முன்னாடி அந்த படை வீரர்கள் ஈடு கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட 50 பேரை அடிச்சு வீழ்த்திட்டாரு. அவரோட உடம்பு பூராவும் காயங்கள், ரத்தம் வழிஞ்சுகிட்டே இருந்துச்சு.
ஆனா எவ்வளவு நேரம்தான் ஒருத்தர் தனியா போராட முடியும்? அவசானமா பின்னாடி இருந்து ஒருத்தன் வஞ்சகமா வந்து கருப்பனோட முதுகுல ஈட்டியால குத்திட்டான். அந்த இடத்திலேயே முட்டி போட்டு சரிஞ்சாரு கருப்பன். ரத்தம் பீறிட்டு வெளியே வர ஆரம்பிச்சது.
அவர் கீழே விழும்போது அவரோட கண்ணுக்கு தம் பொண்ணு மல்லிகாவோட பசியால வாடின முகம்தான் தெரிஞ்சது. தான் மனைவி வள்ளியம்மாவோட கண்ணீர் தான் தெரிஞ்சது. தான் ஊர் மக்களோட பரிதாபமான நிலைமை தான் தெரிஞ்சது. ஐயோ, எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைச்சு கடைசியில நான் தோத்து போயிட்டேனே, என் மக்களை என்னால காப்பாத்த முடியலையேன்னு அவரோட ஆன்மா கதறியது. அந்த கடைசி நொடியில அந்த காட்டுல இருந்த ஒரு கல்லை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு வானத்தை பார்த்து ஒரு சத்தியம் பண்ணாரு. நான் உடம்பால தான் செத்து போறேன், ஆனா என் உசுறு என் மக்களுக்காக இங்கேயே சுத்திட்டு இருக்கும். என்னை நம்புன என் வம்சத்தையும் என் ஊரையும் எந்த கெட்ட சக்தியும் அண்டாம நான் காப்பேன். இது சத்தியம். என் ரத்தத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு சந்ததியையும் நானே முன்னாடி நின்னு காப்பேன். அப்படி சொல்லி முடிக்கும்போது அவரோட உயிர் அந்த உடலை விட்டு பிரிஞ்சுது. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ப வச்சு கழுத்தறுக்கப்பட்டு சாகிறது எவ்வளவு பெரிய வலி. அப்படி சாகிற ஒரு ஆன்மாவால உண்மையிலேயே மத்தவங்களை காப்பாத்த முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் படிக்க நான் ஆவலா இருப்பேன். சரி, கதைக்குள்ள திரும்ப போலாம்.
கருப்பனோட உடல் அந்த காட்டு மண்ணுல சாஞ்ச அந்த நொடி செம்மன் பாளையத்துல ஒரு அற்புதம் நடந்துச்சு. அது வரைக்கும் காஞ்சு கிடந்த வானம் திடீர்னு கருக்க ஆரம்பிச்சது. கருமேகங்கள் ஒண்ணு கூடி இடி பயங்கரமா இடிச்சது. பேய் காத்து அடிக்க ஆரம்பிச்சது. ஊர் மக்கள் என்ன நடக்குதுன்னு தெரியாம பயந்து நடுங்குனாங்க. அப்போ வானத்தை ரெண்டா பிளந்த மாதிரி ஒரு மின்னல் நேரா வீரபத்ரனோட அரண்மனையில இறங்குச்சு. அரண்மனையோட கோபுரம் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சது. அடுத்த நிமிஷம் வருஷக்கணக்கா பெய்யாத மழை ஒரு கடல் புரண்டு வந்த மாதிரி கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சது. அந்த மழை அது சாதாரண மழையா தெரியலைங்க. பல வருஷமா அந்த பூமி தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த மொத்த சோகத்தையும் கோபத்தையும் மொத்தமா வெளியே கொட்டுன மாதிரி இருந்துச்சு. ஏரி குளமெல்லாம் ஒரே ராத்திரியில நிறைஞ்சு வழிஞ்சுது. பாலம் பாலமா வெடிச்சு கிடந்த பூமி அந்த தண்ணிய உறிஞ்சு குடிச்சு ஒரு புது உசுரோட சிலிர்த்து எழுந்துச்சு. ஊர் மக்களுக்கு சந்தோஷம் தாங்கல. கடவுளே கண் திறந்துட்டாருன்னு கொண்டாடுனாங்க.
ஆனா வீரபத்ரனோட அரண்மனையில நிலைமையே வேற. அந்த மின்னல் தாக்கி எரிஞ்ச கோபுரம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டியும் அணையவே இல்லை. அது இன்னும் அதிகமாக தான் எரிஞ்சது. அதை பார்த்த வீரபத்ரனுக்கு பயத்துல உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியே பேய் மாதிரி மழை கொட்டுது, காத்து அடிக்குது. அந்த காத்தோட சத்தத்துல அவனுக்கு கருப்பன் பேசுற மாதிரியே கேட்டுச்சு.
வீரபத்திரா, என் மக்களை காப்பாத்த முடியாம நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சியா? நான் உடம்பால தான் செத்தேன். ஆனா இப்ப ஒரு சக்தியா திரும்பி வந்திருக்கேன். உன்னையும் உன் வம்சத்தையும் சும்மா விட மாட்டேன். இந்த குரல் அவனுக்கு மட்டும்தான் கேட்டுச்சு. அரண்மனையே சுத்துற மாதிரி இருந்துச்சு. பயத்துல அலறிக்கிட்டே அரண்மனையை விட்டு வெளியே ஓடி வந்தான். ஆனா அவன் எங்க போனாலும் அந்த காத்துல கருப்பனோட குரல் அவனை துரத்திக்கிட்டே வந்துச்சு. நீ பண்ண பாவத்துக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அந்த குரல் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
சில நாள்லயே வீரபத்ரனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ராத்திரி நேரத்துல அரண்மனையை விட்டு ஓடி போய் கருப்பன் செத்து கிடந்தானே அந்த காட்டுக்குள்ள, கருப்பா கருப்பா என்னை மன்னிச்சிரு, என்னை விட்டுருன்னு கத்திக்கிட்டே அலைஞ்சான். அவனோட வீரர்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அரசனையே ஒரு ஆவி புடிச்சு ஆட்டுதுன்னு பயந்து ஒவ்வொருத்தரா அவனை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. கடைசியில அந்த காட்டுக்குள்ளேயே ஒரு விலங்குக்கு இரையாகி செத்துப்போனா அந்த கொடுங்கோல் மன்னன். இங்க செம்மண் பாளையத்துல ஊர் மக்கள் மழைய கொண்டாடினாலும் வள்ளியம்மா மனசுல மட்டும் ஒரு தீ எரிஞ்சுகிட்டே இருந்துச்சு. தான் புருஷன் இன்னும் திரும்பி வரலையேன்னு அவங்க துடிச்சு போனாங்க. ஊர் மக்களும் கருப்பனுக்கு என்ன ஆச்சோன்னு கவலைப்பட்டாங்க.
அன்னைக்கு ராத்திரி வள்ளியம்மா கண்ணுல தூக்கமே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ நடு ராத்திரியில அவங்க கண்ணசந்த நேரத்துல ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல கருப்பன் வராரு. ஆனா அவர் உடம்புல காயங்களோ ரத்தமோ இல்ல. வெள்ளை வேட்டி கட்டி நெத்தியில விபூதி பட்டையோட ஒரு தெய்வம் மாதிரி பிரகாசமா நின்னாரு. அவர் சிரிச்சுக்கிட்டே வள்ளியம்மா கிட்ட சொன்னாரு, வள்ளி, அழாத, நான் எங்கேயும் போகல, உன் கூட தான், நம்ம பொண்ணு கூட தான், இந்த ஊர் மக்களோட தான் இருக்கேன்.
அந்த பாவி என்னை வஞ்சகமா கொன்னுட்டான். ஆனா என் உசுறு பிரியறதுக்கு முன்னாடி இந்த மண்ணுல நான் ஒரு சத்தியம் பண்ணேன். என் வம்சத்தையும் இந்த ஊரையும் நான் காப்பேன்னு. அந்த சத்தியம்தான் இன்னைக்கு மழையா பெஞ்சு அந்த பாவியை அழிச்சிருக்கு. நான் சாகல வள்ளி, இந்த ஊரோட காவலா உங்க குலத்தோட தெய்வமா மாறிட்டேன்.
இனி இந்த ஊருக்கு எந்த குறையும் வராது, எந்த பஞ்சமும் வராது. நான் இருக்கேன். நாளைக்கு காலையில ஊர் பெரியவங்களை கூட்டிக்கிட்டு வடக்கு எல்லையில இருக்கிற காட்டுக்குள்ள வா. நான் உனக்கு ஒரு அடையாளம் காட்டுறேன். இப்படி சொல்லிட்டு கருப்பன் அந்த கனவுலிருந்து மறைஞ்சிட்டாரு. வள்ளியம்மா பதறி அடிச்சு எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க. அது வெறும் கனவா அவங்களுக்கு தெரியல. தம் புருஷன் தன்னோட நேரடியா பேசுன மாதிரி இருந்துச்சு. அவங்க உடம்பெல்லாம் ஒரு நிமிஷம் சிலிர்த்து போச்சு.
விடிஞ்சதும் அவங்க ஊர் பெரியவங்க கிட்ட போய் அந்த கனவை பத்தி சொன்னாங்க. முதல்ல நம்பாத அவங்க வள்ளியம்மா சொல்ற விதத்தையும் அவங்க முகத்துல இருந்த அந்த தெய்வீகத்தையும் பார்த்து அவங்க கூட காட்டுக்கு போக சம்மதிச்சாங்க. 10 பேர் கொண்ட கூட்டம் அந்த காட்டுக்குள்ள போனாங்க. கருப்பன் கனவுல சொன்ன இடத்துக்கு போனதும் அங்கே ஒரு காட்சியை பார்த்து அப்படியே ஆடி போயிட்டாங்க. 100 படை வீரர்கள் செத்து கிடந்த அந்த இடத்துல கருப்பனோட உடம்ப மட்டும் காணும். ஆனா அவர் உசிறு பிரியும் போது எந்த கல்லை புடிச்சுக்கிட்டு சத்தியம் பண்ணாரோ அந்த ஒரே ஒரு கல் மட்டும் சுத்தி இருந்த இடத்த விட இக்தம் கம்ப்ளீட்டா வித்தியாசமா நின்னுச்சு. அந்த கல்லை சுத்தி காட்டு மல்லிகை கொடி ஒன்று அழகா படர்ந்து பூத்து குலுங்குச்சு. அந்த கல்லுல இருந்து ஒரு இனம் புரியாத ஒளி வர்ற மாதிரி எல்லாருக்கும் தோணுச்சு. வள்ளியம்மா அழுதுகிட்டே ஓடிப்போய் அந்த கல்லை கட்டி பிடிச்சாங்க. என்னங்க, இங்க தான் இருக்கீங்களா? எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு நினைச்சனேன்னு கதறுனாங்க. அப்பவும் அந்த காத்து அவங்க காதுல மெதுவா சொல்லுச்சு, நான் போகல வள்ளி, நான் இங்க தான் இருக்கேன். அன்னைக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு முடிவெடுத்தாங்க. கருப்பந்தான் நம்மளை காப்பாத்தின தெய்வம். அவரோட தியாகத்தால தான் இந்த ஊரே இன்னைக்கு பஞ்சம் இல்லாம வாழுது. இனி அவர்தான் நம்ம குலதெய்வம்னு முடிவு பண்ணாங்க. அந்த கல்லை ரொம்ப பக்தியோட தூக்கிக்கிட்டு வந்து ஊரோட எல்லையில ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில வச்சாங்க. அதுக்கு ஒரு சின்னதா கோயிலும் கட்டினாங்க. கருப்பன் கருப்பசாமி ஆனாரு.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த செம்மன்பாளையம் கிராமமும் கருப்பனோட வம்சாவழியில வந்த சந்ததிகளும் அந்த கருப்பசாமியத்தான் தங்களோட குலதெய்வமா கும்பிடுறாங்க.
எந்த ஒரு நல்லது கெட்டதுனாலும் முதல்ல அவர்கிட்ட வந்து நின்னு உத்தரவு கேட்டுட்டு தான் செய்வாங்க. அவரும் தான் கொடுத்த சத்தியத்தின்படி இன்னைக்கும் அந்த ஊரையும் தன் வம்சத்தையும் கண்ணும் கருத்துமா காத்துக்கிட்டு வர்றாரு. யோசிச்சு பாருங்க, இது கருப்பனோட கதை மட்டும் இல்ல. நம்ம ஒவ்வொருத்தரோட குலதெய்வத்துக்கு பின்னாலையும் இப்படிப்பட்ட ஒரு தியாகம், ஒரு சத்தியம், ஒரு கண்ணீர் கதை நிச்சயம் இருக்கும். நம்ம முன்னோர்கள்ல ஒருத்தர் நமக்காக, நம்ம சந்ததி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன் உயிரையே கொடுத்து ஒரு தெய்வமா மாறி இன்னைக்கும் நம்மள ஒரு நிழல் மாதிரி கூடவே இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க.
நம்மளோட வேர் அவங்க தான். அந்த வேரை நாம எவ்வளவு இறுக்கமா பிடிச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை ஒரு ஆழ மரம் மாதிரி விழுவாங்கா இருக்கும். நாம அந்த வேரை மறந்துட்டா நம்ம வாழ்க்கை அர்த்தம் இல்லாம போயிரும். ஆக இந்த கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நம்மளோட முன்னோர்களோட தியாகத்தை நாம என்னைக்கும் மறக்கக்கூடாது. நம்மளை காக்கிற அந்த குலதெய்வ சக்திய வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பார்த்து நம்ம நன்றிய சொல்லிட்டு வரணும். அதுக்கு பெரிய பூஜையோ படையலோ தேவையில்லை. நம்ம மனசுல இருந்து வர்ற உண்மையான பக்தியும் ஒரு சொட்டு கண்ணீருமே போதும். அந்த சக்தி நம்மளோட 1000 தலைமுறைய கூட நின்னு காப்பாத்தும். இந்த கதை உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் சிவதாண்டவம். நன்றி.